இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குழந்தைகளை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி நேரம், தேதி என்ன, எப்படி வழிபட்டா உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம் பெற முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய அவதாரத்தை போற்றும் விதமாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. இந்த நாளை தான் கிருஷ்ணரை நீங்கள் வழிபடுவதால் உங்களுக்கான குழந்தை இல்லாத தம்பதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைத்திடுங்க. நல்ல ஞானத்தையும் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வறுமை நிலையும் மாற்றிடுங்க. மனதில் உங்களுக்கான அமைதியும் தெளிவையும் ஏற்படுத்தி தரும். கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவோம். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே நம்ம கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடி மகிழ்றோங்க. இந்த அற்புதமான நாளை நம்ம கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமினே பல பேர்களை சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் தான் கிருஷ்ணர் அவதரித்ததும் துவாபர யுகத்தில் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில்னு சொல்லப்படுது. தேவகிக்கு வாசுதேவிக்கும் பார்த்தீங்கன்னா 8வது குழந்தையாக தான் கிருஷ்ணர் அவதரித்திருக்காரு. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடுவோங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வந்திருக்கு. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கக்கூடிய நாளை தான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய 5252வது பிறந்த நாளாக நாம் கொண்டாட போகிறோம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா 1:41 மணிக்கு துவங்கி இரவு 11:13 வரை பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி அமைஞ்சிருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வந்த இந்த நாள் ரொம்பவே சிறப்பாக அமைந்திருக்குதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வியாழக்கிழமையிலே நீங்கள் வீட்டை சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில நீங்கள் வீட்டை அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களையும் தயார் செய்து வச்சுக்கோங்க. கிருஷ்ணருக்கு இந்த மிகவும் பிடித்த இனிப்புகளையும் பலகாரங்களையும் கொண்டு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வீட்டில் நீங்கள் கிருஷ்ணருடைய சிலை இல்லைன்னா படம் இருந்தால் அதை முதல்ல எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து வைத்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தை இருந்துச்சுன்னா கிருஷ்ணராக பாவித்து அலங்காரம் செய்துக்கோங்க. அவர்களுடைய காலை நீங்கள் பச்சரிசி மாவானால் கிருஷ்ணருடைய பாதங்களாக வைத்து வீட்டு வாசலில் துவங்கி பூஜை அறை வரை வைத்திடுங்க. கண்ணன் சிலை இல்லைன்னா படம் இருக்கக்கூடிய இடம் வரை நீங்கள் இந்த ஒரு கோலம் போட்டு வரையலாம். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் இந்த நாளை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க.
கிருஷ்ணருடைய மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கிருஷ்ணருக்கு படைத்த நெய்வேத்தியத்தை உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வீட்டுக்கு அழைத்து வந்து சாப்பாடு கொடுப்பது பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணரே நீங்கள் அழைத்து வந்து வீட்டிற்கு உணவிட்டதை போல பலனை பெற முடியுங்க. இந்த நாளை நீங்கள் கிருஷ்ணருக்கு ரொம்பவே விருப்பமான வெண்ணெய் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. உங்களால் எந்தவித இனிப்பும் பலகாரம் செய்ய முடியலனா கூட பரவாயில்லைங்க. ஒரு பிடி அவல் இல்லைன்னா சர்க்கரை கலந்து வைத்து நீங்கள் கிருஷ்ணருடைய அருளை பெற முடியுங்க. கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா பலவிதமான விளையாட்டு போட்டின்னு நடப்பதுண்டு. பொதுவாகவே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவிகளை செய்யக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க இந்த கிருஷ்ண பகவான். கிருஷ்ணான்னு கூப்பிட்டதுமே எந்த இடத்துல இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓடோடி வந்து நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய படைத்தவராக இந்த ஒரு பகவான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட கிருஷ்ணரை எந்த முறையில நீங்க வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. கிருஷ்ணனுடைய பாதங்களை வரைந்து நீங்க கிருஷ்ணர் வீட்டிற்கு வருவது போல நீங்க சித்தரித்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவோம். பல வருடங்களாக கிருஷ்ணரும் வீட்டிற்குள்ள வந்து நமக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை உண்டு மகிழ்வாருன்னு சொல்வோம். அப்படிப்பட்ட கிருஷ்ணரை வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு எந்த முறையில நீங்க வழிபாடு மேற்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டிற்கு நீங்க கிருஷ்ணருடைய படம் தேவைப்படும். அந்த படத்திற்கு நீங்க கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுவது போல இருந்தாலும் பரவாயில்லைங்க, பசுமாடுகள் இருப்பது போல இருந்தாலும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, புதிதாக வெண்ணையும் ஒரே ஒரு மயில் இறகும் தேவைப்படுங்க இந்த ஒரு பூஜைக்கு. இவை இரண்டையுமே நீங்க புதிதாக தான் வாங்க வேண்டுமே தவிர ஏற்கனவே வைத்ததை நீங்க பயன்படுத்திடாதீங்க. மயில் இறகு சிறிய அளவில் இருந்தால் கூட போதும். இந்த வழிபாட்டை நீங்க செய்வதாக இருந்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களை தொடங்கி செய்யலாம். தொடர்ந்து நீங்க 8 தினங்கள் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. உங்க வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறிடுங்க. மாலை 6:30 மணிக்கு மேல எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில செய்திடலாம். இதற்கு நீங்க ஒரு நீல நிறத்திலான பேப்பரை முதல்ல எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுதி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா எதிர்மறை வார்த்தைகளை உபயோகப்படுத்தாம நேர்மறையான வார்த்தைகளுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தி ஒரே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு பேப்பர்ல நீங்க மயில் இறகின் குச்சியால சுற்றணும். அது கலராத வண்ணம் நீங்க அதற்கு மேலே நீங்க நீல நிறத்திலான ரப்பர் பேண்ட் இல்லைன்னா நூலை வைத்து கூட கட்டிடுங்க. பிறகு நீங்க கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக ஒரு ஸ்பூன் அளவிற்காவது நெய்வேண்ணெய் படைத்து வழிபாடு செய்யணும். மயிலிறகை கையில வைத்துக்கொண்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார நீங்க கிருஷ்ணரிடம் வேண்டிக்கோங்க. பிறகு நீங்க மயிலிறகை கிருஷ்ணருடைய பாதத்திலே வச்சிடுங்க.
ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக என்ற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் 108 முறை உச்சரித்து வழிபாடு செய்யுங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 8 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்து வர மயிலிறகை பூஜையின் ஆரம்பத்தில் மட்டும் கையில் வச்சுக்கலாம். மற்ற நாட்களை நீங்கள் கையில் எடுக்காம கிருஷ்ணருடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய வேண்டுதலை செய்து வாங்க. 8 நாள் முடிந்து 9வது நாள் வரும்போது எப்போது போல நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபதூப ஆராதனை காட்டு மந்திரத்தை உச்சரித்து பிறகு மயிலிறகை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பேப்பரை தனியாக எடுத்து வைத்திடுங்க. மயிலிறகை நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய தலையணைக்குள்ள வைத்துடலாம். எப்போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுதோ அப்போது அந்த மயிலிறகை எடுத்து நீங்கள் பீரோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமாக வச்சிடுங்க. இப்படி நீங்கள் வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா விரைவில் கிருஷ்ணருடைய அருளால் நிறைவேறிடுங்க. ஆகவே நமக்கு கிருஷ்ண ஜெயந்தினா நம்மளுடைய நினைவுக்கு வருவது பார்த்தீங்கன்னா குட்டி கிருஷ்ணரோ குட்டி ராதை தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிருஷ்ணரை போல நாம் வேடமிட்டு அவரை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சுவடுகள் போடுவது தாங்க நம்மளுடைய நினைவுக்கு வரும். அதை தவிர வீட்டில் நீங்கள் ஜென்மாஷ்டமி எப்படி கொண்டாடுவது, விரதம் பூஜைகள் எப்படி செய்வதுன்னு சொன்னால் பலருக்கு தெரியாமல் இருக்குது இல்லை. அவங்களுக்கு தாங்க இந்த ஒரு பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்திற்கு பின்னர் தான் வரக்கூடிய அஷ்டமி திதியை நம்ம கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுவோம். எப்போது நீங்கள் விரதம் இருப்பதை போல நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தியில விரதம் இருந்து பல விசேஷ பலன்களை பெற முடியுங்க. இந்த நாளை நீங்கள் எப்போது போல காலையில் எழுந்து நீராடிட்டு திலகம் அணிந்து கொண்டு கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்க. இந்த தினத்துல நீங்கள் 3.75 நாளிகையாவது பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. இதனால் உங்கள் 3 பிறவிகளை நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி மழலை செல்வம் குறையாத செல்வங்களை நீங்கள் வரமாக பெற முடியுங்க. விரதத்தின் போது நீங்கள் பழங்கள் பழச்சாறு கூட எடுத்துக்கலாம். அப்படி முடியாதவங்க அரிசியில் செய்த சாப்பாடு தவிர மற்ற உணவுகளை நீங்கள் உண்டு கூட விரதம் இருக்கலாங்க. கிருஷ்ணர் பிறந்த போது மூவர் மட்டும் விழித்திருந்ததாக சொல்வாங்க. வாசுதேவர், தேவகி, சந்திர பகவானா. இதனால நீங்க கிருஷ்ண ஜெயந்தியில பூஜையின் போது சூரியன் மறைந்திருப்பாரு. மாலை நேரத்துல செய்வது ரொம்பவே நல்லதுங்க. பூஜைக்காக நீங்க கிருஷ்ணருடைய புகைப்படம் இல்லைன்னா விக்கிரகம் சிலை இது இருந்துச்சுன்னா பூஜை அறையில முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா சுத்தம் செய்து வச்சுக்கணும். சுத்தம் செய்த பின்னர் பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் வைத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பூஜைக்கு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பலகை வைத்து அதன் மீது தான் நீங்கள் சாமியினுடைய படமோ சிலையோ வைத்து வழிபாடு மேற்கொள்ளணும். பூஜை தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் கிருஷ்ணருக்கு முன்னாடி ஒரு வாழை இலை போட்டு அதில் தான் நீங்கள் அரிசியை பரப்பி வைக்கணும். அதன் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல சொம்பை எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி நிரப்பி வைத்துடுங்க. பின்பு பார்த்தீங்கன்னா மாவிலை வைத்து தேங்காய் கலசம் வைக்கணும். கலசத்தினுடைய வலது புறத்துல மஞ்சளால் பிள்ளையார் வைத்து பிடித்து வைத்துக்கோங்க. கலசத்திற்கு பிள்ளையாருக்கும் திலக இடணும், பூக்கள் மாலையிட்டு வழிபாடு மேற்கொள்ளுங்க. இப்போது கிருஷ்ணருக்கு நீங்க இந்த நாளை பிடித்த சீடை முறுக்கு இல்லைன்னா உங்களால் செய்து முடிந்த இனிப்பு வகைகளை கூட நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. நீங்க பூஜையை தொடங்குவதற்கு முன்னாடியே கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வைத்து வணங்கி வழிபடணும். குறைந்தது சிறிது வெண்ணையாவது இல்லைன்னா அவளாவது இந்த ஒரு பூஜையில இருக்கணுமா. உங்க வீட்டில் குட்டி குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய பாதங்களை அரிசி மாவால கிருஷ்ண பாத சுவடு போட நீங்க வைத்திடலாம். இல்லைன்னா உங்க கைகளாலே கிருஷ்ண பாதங்கள் வெளியிலிருந்து வீட்டுக்கு உள்ளே வருவது போல சுவடு பதித்திடலாங்க. குழந்தை வரம் வேண்டும்னு பெண்கள் பூஜை செய்வதாக இருந்தேன்னா கிருஷ்ணருடைய விக்கிரகத்தை உங்க மடியில வைத்து தாலாட்டு பாடுவதை போல நீங்க கிருஷ்ணரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. பூஜை முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை நீங்க வலதுபுறமாக நகர்த்தி வைத்துட்டு பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா வழிபாடுகளை நிறைவு செய்திடணும். இப்படி நீங்க செய்வதால பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்திடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.